ஹோலி லாட்டர், அதாவது பரிசுத்த சிரிப்பு இருக்கா vedhagamam த்துல? அதற்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல்ல அந்த பரிசுத்த சிரிப்புனா என்ன அப்படின்னா, கொஞ்சம் பேர் இப்போ என்ன செய்யறாங்கன்னா சபைகள்ல நல்லா சிரிக்க சொல்றாங்க. நல்லா சத்தம் போட்டு சிரிங்க. அந்த சிரிக்க சிரிக்க சிரிக்கத்தான் உங்களுக்குள்ள அந்த மனமகிழ்ச்சி, கர்த்தர் கொடுக்கறதான மனமகிழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்லி நல்லா இஷ்டத்துக்கு, அதாவது நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இருதயத்துல சந்தோஷம் நிரம்பி அந்த வெளிப்பாடாக சிரிப்பு வரணும். இருதயத்துல துக்கம் இருந்தா அதன் வெளிப்பாடா துக்கம் வரணும், கண்ணீர் வரணும். இப்ப ரெண்டுமே இல்லாம நீங்க சும்மா செஞ்சா அதுக்கு பேர் நடிப்பு. இன்னும் நம்ம சும்மா சிரிக்கிற ஆளை பார்த்து என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா பைத்தியம்னு சொல்லுவோம். ஏன் சும்மா சும்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்டா அதுக்கு பேர் பைத்தியம்னு அர்த்தம். அப்படி சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சில ஆட்கள் சபைகளுக்குள்ள இருந்து ஜனங்களை சிரிக்க சொல்றது, நல்லா சிரிங்க நல்லா சிரிங்க, ஏன்னா நீங்க சிரிக்க சிரிக்கத்தான் உங்களுக்குள்ள அந்த சந்தோஷம் வரும். அது வந்து ஒரு விதமான விசுவாச அறிக்கையாமா. இப்ப எப்படி நம்ம சொல்றோம்ல, இந்த விசுவாச அறிக்கை பண்ண சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கார் இனிமேட்டு எனக்கு கிடைக்கும், இந்த வீடு எனக்கு இனிமேட்டு கிடைக்கும், நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, ஆண்டவர் உங்களுக்கு வந்துருவாரு, நீங்க சொல்ல சொல்ல அது நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் நீங்க சிரிக்க சிரிக்க அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான காரியம். இது மெடிக்கலாவும் இருக்கு. மெடிக்கலி என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு லாஃப் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, காலையில பாத்தீங்கன்னா எல்லாரும் நல்லா பார்க்ல நின்று சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சவுண்டா சிரிப்பாங்க, சத்தம் போட்டு சிரிப்பாங்க. அப்படி சொல்ல செய்யும் போது அவங்களுடைய இன்னர் பார்ட்ஸ் எல்லாமே, அதாவது உள்ளான காரியங்கள் எல்லாமே சந்தோஷப்படும், களி கூறும். அவங்க வந்து டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வருவதற்கு அது ஒரு பெரிய காரணமாக சொல்லப்படுகிறது. இது உலக பிரகாரமாக சொல்லப்படுகிறதான ஒரு மருத்துவ வைத்தியம். ஆனால் ஹோலி லாட்டர், பரிசுத்த சிரிப்பு அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடியது ஆவிக்குரிய சந்தோஷம். உலகம் கொடுக்க கூடாததும் எடுக்கக்கூடாததுமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் நமக்கு வச்சிருக்கிறாரு. அதுக்கு நீங்க சும்மாலாம் சிரிக்க வேண்டாம். அவர் உள்ளே வந்தா சந்தோஷம் தானாய் வரும். இந்த மாதிரி கள்ள உபதேசக்காரர்கள் பக்க வழியாய் உள்ளே நுழைந்து சபைகளை மாம்ச ரீதியாய் மோசம் போக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு காலத்துல கர்த்தருக்கென்று வைராகியமாக எழும்பி பிரகாசித்தவர்கள் தான். இவங்களை தான் பிசாசு தள்ளி மோசம் போக்குறான். இது வந்து ஆக்சுவலி ஒரு மெடிக்கல் தெரப்பின்னு வச்சுக்கோங்க. அதை ஏன் நீங்க ஸ்பிரிச்சுவலி உள்ள கொண்டு வரீங்க? மெடிக்கல் தெரப்பி வேற. நீங்க அது அடுத்து கேட்டவங்க அதான் சொல்லுவாங்க, இல்ல மெடிக்கலி கூட அது இருக்கு, மெடிக்கலி வச்சிருங்க, ஸ்பிரிச்சுவல் வேற, சூப்பர் நேச்சுரல் என்பது வேற. இங்க நமக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம் ஆவிக்குரிய சந்தோஷம். இந்த ஆவிக்குரிய சந்தோஷம் வரும்போது என் ஆத்மா களி கூறுகிறதுன்னு இருக்கு. அந்த களி கூறுதலுக்கு இந்த மாதிரி வேலை இல்ல. அதுல ஒரு சிலர்லாம் ரொம்ப அபத்தம். சபைகளை போயிட்டு உங்களை என்ன செய்யறாங்கன்னா இடுப்புல கையெல்லாம் வச்சு அந்த இதெல்லாம் செஞ்சு உங்களை சிரிக்கலாம் வைக்கிறாங்க. நல்லா சிரிங்க சிரிங்கம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிரிக்க சொல்லுகிறவனும் சரி சிரிக்கிறவனும் சரி ஒரு விதமான மனநிலை பாதிக்கப்பட்ட ஆளு. உங்களுக்குள்ள சந்தோஷம் வந்தால் தானால் சிரிப்பு வரும். நமக்குள்ள ஒரு ஆண்டவருடைய களி கூறுதல் வரும்போது நம்ம அறியாமலேயே நாம் தேவனோடு கூட களி கூறுகிறோம். சிலர்லாம் worship ல பார்த்துருக்கிறீங்களா, அவங்க கண்ணை மூடி நல்லா ஆராய்ச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, களி கூர்ந்துட்டு இருப்பாங்க. சில நீங்கள் ஃபாதர் பெர்கமன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தன்னை அறியாமலே சிரிச்சிட்டு இருப்பார். அது வேறு, அதுதான் ஆவிக்குரிய சிரிப்பு. இந்த மாதிரி ஆட்கள் பண்றதெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரு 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 விதமான நடிப்பு. இது சபைகளுக்குள்ள நடிக்கிற காரியம், ஜனங்களை மோசம் போக்கக்கூடிய நூதனமான உபதேசம். இதை நீங்க நம்ப வேண்டாம். இதுக்கு வேதத்துல எந்த விதமான ஆதாரமும் இல்லை.